தம்பி, உன்னோட பேரு?
நிதிஷ்.
என்ன படிக்கிறீங்க?
Ninth.
Ninth standard, okay.
உன்னிடம் சுலபமான கேள்விகள் 100 கேட்கட்டுமா?
உனக்கு புக்கில் உள்ளது தான். தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு தெரியுமா? புக்கு ஓப்பன் பண்ணோடனே, தமிழ் புக்கு ஓப்பன் பண்ணோடனே வரும். அதை எழுதினவர் யாரு?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
கேட்கறதெல்லாம் கூடாது. உனக்கு தெரியுது, தெரியலன்னா சொல்லு, நான் சொல்லித்தரேன் உனக்கு.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
என்னோட நோக்கம் என்னன்னா, உனக்கு ஒருத்தவங்கள்ட்ட கேட்பேன், அவங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா ஓகே, தெரியலன்னா நான் சொல்லி தருவேன். தெரியுமா?
இல்லடா.
நீ யார்? இங்க வா. தமிழ் தாய் வாழ்த்து யார் எழுதுனது?
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
சரி, ஓகே, நான் சொல்லவா? மனோன்மணியம் சுந்தரனாருங்கிறவர் தான். வாழ்த்துக்கள். இந்தியாவோட பிரதமர் பேர் தெரியுமா?
யாரா இருந்தாலும் தைரியமா சொல்ல பாருங்க.
பேரு?
மோடி.
சரி, ஓகே. இப்போ இவர் யார் இந்த போட்டோல இருக்கிறவர்?
மோடி.
மோடி. சரி, ஓகே. இந்தியாவோட குடியரசுத் தலைவர் பேர் தெரியுமா?
காந்தி.
என்ன சொல்ற?
காந்தியா? அவர் செத்து போயிட்டாரா? அது சரி, இவங்க பேர் சொல்லு.
மன்னிக்க வேண்டும், தாங்கள் என்னிடம் கேட்பதாக சொன்னது ஒரே ஒரு கடினமான கேள்வி.
தெரியலையே.
இவங்க யாருன்னு தெரியல. குடியரசுத் தலைவர் வந்து திரௌபதி முர்மு, அது இவங்க தான். சரி, ஓகே. உன்னோட பேரு?
சுதன்.
என்ன படிக்கிறீங்க?
Seventh standard.
சரி, ஓகே, thanks. ஆர்வமா வந்ததுக்கு வாழ்த்துக்கள். உன் பேரு?
அபிலேஷ்.
என்ன படிக்கிற?
ஆறாவது.
தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை மாவட்டங்கள் இருக்கு?
ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
மாவட்டங்கள்னா என்னன்னு தெரியுமில்ல? இப்ப நாகப்பட்டினம், திருவாரூர். இப்ப நம்ம மாவட்டம் என்னது?
மாவட்டம் நாகை மாவட்டம்.
நாகப்பட்டினம். அத மாதிரி மொத்தம் எத்தனை மாவட்டங்கள் இருக்கு? தெரியலன்னா தப்பு இல்லை, முயற்சி தான். என்ன?
10 மாவட்டம்.
எது?
கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்போதைக்கு 38 மாவட்டங்கள் இருக்கு. சரியா? வாழ்த்துக்கள். உங்க பேரு?
இன்பா.
என்ன படிக்கிறீங்க?
10th.
சரி, ஓகே. இவர் பேர் என்ன? இவர் தெரியுமா யாருன்னு?
இது தெரியல.
சரி. ஆ? சரி, இவர்?
அங்கேயே ஒருத்தன் சொன்னான், கேட்டமா? எனக்கு இது வேணும், இன்னும் வேணும்.
தெரியலன்னா பரவாயில்ல, அதெல்லாம் ஒரு முயற்சி தான். இது தெரியலையா? சரி, இவரு?
காந்தி.
Very good. இவரு? சரி, பரவாயில்ல. இவரு?
அப்துல் கலாம்.
Very good.
முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
இவரு? பரவாயில்ல. இவரு?
பெரிய இல்லை, பெரியார் இல்லை.
இவ்வளவு முக்கினாலும் நடக்காது.
சரி, ஓகே. அது இவரு?
அம்பேத்கர்.
Very good. இவரு?
தெரியல.
சுபாஷ் சந்திர போஸ். பொதறிவு சம்பந்தமா, அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், சரியா? ஓகே, வாழ்த்துக்கள்.
Thank you.
உன் பேரு?
மணிகண்டன்.
மணிகண்டன். சரி, ஓகே. என்ன படிக்கிற?
Ninth standard.
சரி, ஓகே. இந்தியாவுக்குள்ள வந்து விண்வெளிக்கு சென்ற முதல் பெண் யாருன்னு தெரியுமா?
என்ன கேட்ட?
இந்தியாவுக்குள்ள வந்து விண்வெளிக்கு சென்ற முதல் பெண் யாருன்னு தெரியுமா?
அண்ணே, கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
சுனிதா வில்லியம்ஸ்.
சுனிதா வில்லியம்ஸ் கிடையாது. சரி, ஓகே, இன்னொரு கேள்வி கேட்கிறேன். அதிக நாட்கள் விண்வெளியில இருந்த முதல் பெண்மணி யாருன்னு தெரியுமா?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சரி, ஓகே. இந்தியாவுல விண்வெளிக்கு சென்ற முதல் பெண் யாருன்னா கல்பனா சாவ்லா. சரியா? அடுத்தது அதிக நாட்கள் விண்வெளியில இருந்த முதல் பெண் யாருன்னு கேட்டேன்னா சுனிதா வில்லியம்ஸ். ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல, அவங்க தான். ஆர்வமா வந்ததுக்கு வாழ்த்துக்கள். ஓகேவா? Thank you. Idea சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.